ஒரு நாட்டை ஆரம்பத்திலிருந்து, அதாவது ஸ்கிராச்ல இருந்து உருவாக்க என்னெல்லாம் தேவைன்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு நாம அதைத்தான் பண்ண போறோம். ஒரு நவீன அரசுக்கு தேவையான அந்த நாலு அத்தியாவசிய விஷயங்களை நாம அலசி ஆராய போறோம்.
இது வந்து பல நூற்றாண்டுகளா நம்ம உலகத்தையே வடிவமைச்ச ஒரு கேள்வி. அதாவது ஒரு சாதாரண நிலப்பரப்ப உலக அரங்கில் மதிக்கப்படுற ஒரு நாடா மாத்துறது எது? வாங்க, அத பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
இதை வந்து ஒரு தேசத்தை உருவாக்குறதுக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி நினைச்சுக்கோங்க. நம்ம அஸ்திவாரத்துல இருந்து ஆரம்பிச்சு இந்த நாலு முக்கிய கூறுகள்ல ஒன்னொன்னையும் ஆழமா பார்க்கலாம்.
எந்த ஒரு பெரிய கட்டிடமா இருந்தாலும் அதுக்கு ஒரு வலுவான அஸ்திவாரம் தேவை இல்லையா? ஒரு நவீன அரசுக்கு அந்த அஸ்திவாரம் தான் அதோட ஆள்புல பிரதேசம். சரி, அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
ஒரு நிலம் இல்லாம ஒரு நாடு இருக்கவே முடியாது. அது ஒரு அடிப்படை தேவை, ரொம்ப ரொம்ப அவசியம். சொல்லப்போனா ஒரு தேசத்தோட முழு நாடகமும் அரங்கேறுகிற மேடையே அதுதான்னு சொல்லலாம். இங்க இருக்கிற வித்தியாசத்தை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. அந்த காலத்துல எல்லைகள் எல்லாம் தெளிவா இல்லாம கொஞ்சம் மங்கலாதான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வரைபடத்துல பாத்தீங்கன்னா கூர்மையான தெளிவான கோடுகளா இருக்கு. இதுவே நவீன அரசோட சக்திக்கு ஒரு பெரிய சாட்சி.
இந்த நிலங்கிறது வெறும் மண்ணும் கல்லும் மட்டும் கிடையாது. அது ஒரு தேசத்தோட இதயம், அதோட செல்வத்துக்கான ஆதாரம், ஏன் அதோட கலை, இசை, அதோட அடையாளத்துக்கே அதுதான் ஒரு பெரிய உத்வேகம்.
ஆனா ஒரு தேசம்னா அது வெறும் நிலம் மட்டும் இல்ல. அந்த நிலத்தை தங்களோட வீடா நினைக்கிற மக்கள் தான் அந்த தேசம். சரி, அவங்களோட அந்த பொதுவான அடையாளம் எப்படி ஒரு தேசத்தை உருவாக்குதுன்னு பார்க்கலாம்.
உண்மையிலேயே மக்களும் அரசாங்கங்களும் எப்படி ஒன்னா வளர்ந்துச்சு, பல நூற்றாண்டுகளா ஒருத்தரோட தலைவிதிய இன்னொருத்தர் எப்படி வடிவமைச்சாங்கங்கிறது ஒரு சுவாரஸ்யமான கதை.
இந்த மேற்கோள் இருக்கு பாருங்க, இது ஒரு விஷயம் இல்லாம இன்னொன்னு இருக்க முடியாதுங்கிற கருத்தை ரொம்ப சரியா சொல்லுது. மக்களும் அரசும் பிரிக்க முடியாதவங்க, ஒரே முழுமையான விஷயத்தோட ரெண்டு பாகங்கள் மாதிரி.
இதுதான் ஒரு தேசத்தை ஒன்னா புடிச்சு வச்சிருக்கிற கண்ணுக்கு தெரியாத பசை. நீங்க உங்களை விட பெரிய ஒரு விஷயத்தோட ஒரு அங்கம் அப்படிங்கிற உணர்வு இருக்குல்ல, அதுதான் லட்சக்கணக்கான மக்களை ஒன்னா இணைக்கிற ஒரு பொதுவான கதை இது.
ஆனா ஒரு தேசம் மொழி, மதம் இல்லைன்னா கலாச்சாரத்தால பிரிக்கப்படும் போது என்ன ஆகும்? இங்கதான் ஒரு ஒன்றுபட்ட தேசங்கிற கனவு மனித பன்முகத்தன்மைங்கிற ஒரு சிக்கலான யதார்த்தத்தை சந்திக்குது.
சரி, இப்போ நம்ம கிட்ட நிலமும் இருக்கு, மக்களும் இருக்காங்க. ஆனா ஒரு கூட்டத்தை எப்படி ஒரு நாடா மாத்துறது? அங்கதான் அரசாங்கம் உள்ள வருது. நவீன அரசை இயக்குற ஒரு இன்ஜின் மாதிரி.
அரசாங்கத்தை வந்து தேசத்தோட மூளைன்னு நினைச்சுக்கோங்க. அதுதான் முடிவெடுக்குது, விதிகளை உருவாக்குது, வரி வசூல் பண்றதுல இருந்து எல்லைகளை பாதுகாக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் சரியா பாத்துக்குது.
இது அதிகார பகிர்வோட ஒரு கிளாசிக் மாடல். சட்டமன்றம் சட்டங்களை எழுதுது, நிர்வாகத்துறை அதை செயல்படுத்துது, அப்புறம் நீதித்துறை எல்லாரும் அந்த சட்டப்படி நடக்கிறாங்களான்னு பாக்குது. இது வந்து எந்த ஒரு துறையும் ரொம்ப சக்தி வாய்ந்ததா மாறிடக்கூடாதுன்னு யோசிச்சு உருவாக்குன ஒரு அமைப்பு.
ஒரு அரசாங்கத்தை அமைக்க பல வழிகள் இருக்கு. ஒரு ஜனநாயக நாட்டுல அதிகாரம் மக்கள் கிட்ட இருக்கு. ஒரு சர்வாதிகார அரசுல அது ஒரே ஒரு தலைவர் கையில குவிஞ்சிருக்கு. ஒரு சோஷலிஸ்ட் அமைப்புல பாத்தீங்கன்னா கூட்டு உரிமையின் மூலமா ஒரு சமத்துவமான சமுதாயத்தை உருவாக்குறது தான் அவங்களோட நோக்கம்.
இப்ப நாம நவீன அரசோட கடைசி, ஒருவேளை ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு மூலப்பொருளுக்கு வர்றோம். அதுதான் இறைமை, அதாவது ஆட்சி செய்யறதுக்கான இறுதி அதிகாரம்.
இதுக்கு அர்த்தம் நீங்க தான் உங்களுக்கு பாஸ். ஒரு இறையாண்மை கொண்ட அரசு வேற யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. அது தன்னோட தலைவிதிய தானே தீர்மானிக்கும்.
இறைமைய ஒரு கேடய மாதிரி யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் அது நாட்டை வெளி அச்சுறுத்தல்கள்ல இருந்து பாதுகாக்குது, இன்னொரு பக்கம் நாட்டுக்குள்ள சட்டத்தையும் ஒழுங்கையும் நிலைநாட்டுது. இது ஒரு நிலையான பாதுகாப்பான அரசுக்கு ரொம்பவே அவசியமான ஒரு இருவழி பாதை மாதிரி.
சரி, இங்கதான் அசல் விஷயமே நடக்குது. அரசாங்கம் அதோட இந்த இறைமை அதிகாரத்தை பயன்படுத்தி நாம ஒரு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிற எல்லாத்தையும் செய்யுது. நம்மள பாதுகாப்பா வச்சுக்கிறது, சாலைகள் போடுறது, நம்ம சமூகம் எந்த பிரச்சனையும் இல்லாம இயங்குறத உறுதி பண்றதுன்னு எல்லாமே இதுல அடங்கும்.
அவ்வளவுதாங்க. இதோ உங்க முன்னாடி இருக்கு நவீன அரசோட அந்த நாலு தூண்கள்: ஆள்புல பிரதேசம், மக்கள், அரசாங்கம் மற்றும் இறைமை. இதுல ஏதாவது ஒன்னை எடுத்தா கூட மொத்த கட்டமைப்பும் சரிஞ்சிடும்.
பல நூற்றாண்டுகளா ஒரு தேசத்தை உருவாக்குறதுக்கு இதுதான் ஒரு வரைபடமா இருந்திருக்கு. ஆனா முன்ன விட ரொம்பவே நெருக்கமான இந்த உலகத்துல நவீன அரசு முன்ன மாதிரி இன்னும் சக்தி வாய்ந்ததா இருக்கா? அது வேறொரு நாள் நாம விவாதிக்க வேண்டிய கேள்வி. ஆனா நாம எதிர்காலத்தை பத்தி யோசிக்கும்போது இதையும் மனசுல வச்சுக்கணும்.